இழந்த பொருள் இழந்த செல்வம் மீட்டுப் பெற ஓத வேண்டிய திருப்பதிகம். தலம் திருமுதுகுன்றம். ஏழாம் திருமுறை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. இப்பதிகத்தில் வரும் இட்டளம் என்ற வார்த்தைக்கு வருத்தம் என்று பொருள். பொன்செய்த மேனியினீர் புலித்தோலை அரைக்கசைத்தீர் முன்செய்த மூவெயிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர் மின்செய்த நுண்ணிடையாள் பரவையிவள் தன்முகப்பே என்செய்த வாறடிகேள் அடியேனிட்டளங்கெடவே அடியேனிட்டளங்கெடவே முதுகுன்றம் அமர்ந்தவரே. உம்பரும் மானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொனை தந்தருளி திகழும் முதுகுன்றமர்ந்தீர் வம்பமருங்குழலாள் பரவையிவள் வாடுகின்றாள் எம்பெருமானருளீர் அடியேனிட்டளங்கெடவே அடியேனிட்டளங்கெடவே முதுகுன்றம் அமர்ந்தவரே. பத்தா பத்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே மைத்தாரும் தடங்கண் பரவையிவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியேனிட்டளங்கெடவே அடியேனிட்டளங்கெடவே முதுகுன்றம் அமர்ந்தவரே. மங்கையோர் கூறமர்ந்தீர் மறை நான்கும் விரித்துகந்தீர் திங்கள் சடைக்கணிந்தீர் திகழும் முதுகுன்றமர்ந்தீர் கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டிருந்தாள் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேனிட்டளங்கெடவே அடியேனிட்டளங்கெடவே முதுகுன்றம் அமர்ந்தவரே. மையாரும் இடற்றாய் மறுவார்புறம் மூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்றமர்ந்தாய். பையாரும் மறவே அல்குலாளிவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேனிட்டளங்கெடவே அடியேனிட்டளங்கெடவே முதுகுன்றம் அமர்ந்தவரே. நெடியான் நான் முகனும் இரவியோடும் இந்திரனும் முடியால் வந்திரஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே. படியாரும் இயலாள் பறவை இவள் தன்முகப்பே அடியேள் தந்தருளி அடியேனிட்டளங்கெடவே அடியேனிட்டளங்கெடவே முதுகுன்றம் அமர்ந்தவரே. கொந்தணவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தனவும் அதிசே சடை மாமுதுகுன்றுடையாய். பந்தனவும் விரலாள் பறவை இவள் தன்முகப்பே அந்தணனே அருளாய் அடியேனிட்டளங்கெடவே அடியேனிட்டளங்கெடவே முதுகுன்றம் அமர்ந்தவரே. பரசாரும் கரவா பதினெண்கணமும் சூழ முரசார் வந்ததிர முதுகுன்றம் அமர்ந்தவனே. விரை சேரும் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே அரசே தந்தருளாய் அடியேனிட்டளங்கெடவே அடியேனிட்டளங்கெடவே முதுகுன்றம் அமர்ந்தவனே. ஏத்தாது இருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. பூத்தாரும் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியேனிட்டளங்கெடவே அடியேனிட்டளங்கெடவே முதுகுன்றம் அமர்ந்தவரே. பிறையாரும் சடையம் பெருமானருளாயென்று முறையால் வந்தமரர் வணங்கும் முதுகுன்றர் தம்மை மறையார்தம் குரிசில் வயல் நாவலாரூரன் சொன்ன இறையார் பாடவல்லார்க்கெளிதாம் சிவலோகமதே எளிதாம் சிவலோகமதே முதுகுன்றம் அமர்ந்தவரே அடியேனிட்டளங்கெடவே முதுகுன்றம் அமர்ந்தவரே. இப்பதிகத்தின் வரலாறு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருமுதுகுன்றில் இறைவன் திருவருளால் பெற்ற பொன்னை அத்தலத்தில் திருமணி முத்தாற்றில் இட்டு திருவாரூருக்கு வந்து பரவையாருடன் சென்று திருக்குளத்தில் தேடும்போது முதலில் அப்பொன் கிடைக்கவில்லை. முதலில் திருமுதுகுன்றில் வேண்டிக் கொண்டபடி இப்பொழுது கிடைக்கவில்லையே என்ற வருத்தத்துடன் இப்பதிகத்தை தொடங்கி எட்டு பாடல் பாடியபின் மிக வருந்தி ஒன்பதாவதான ஏத்தாது இருந்தறியேன் என்ற திருப்பாடலை பாடவும் சிவபெருமான் அருளால் பொன் திரள் கிடைத்தது.